நம்ம வாழ்வியலோட கலந்து போன பனை மரம் எப்படி வந்து பனை மரத்துலேருந்து இறங்க இறக்கிற கல் வந்து எப்படி வந்து மது போதையில் வந்து சேர்ந்துச்சு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தமாக பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா பக்கத்து மாநிலம் பாண்டிச்சேரியில் கல் மது இருந்தாலும் கல்லும் விற்பனையாகுது. இந்த கேரளாவில் முழுக்க முழுக்க கல் விற்பனையாகுது. இப்போ நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா பீகாரில் மதுவுக்கு தடையே விதித்து நிரந்தர தடை விதித்தவர் கல்லுக்கு அனுமதிச்சிருக்காரு. அப்படின்னா இந்தியாவில் ஃபுல்லாக கல் இருக்குது, எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கல் விற்பனை இல்லை. அதுக்கு பே சண்முகம் வந்து பாருங்க, ஒரு கம்யூனிஸ்ட்வாதி இப்படி பேசுகிறாரு, நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. கல்லும் ஒரு வந்து போ போதைப் பொருள் தான் அப்படிங்கிறாரு. அப்போ மது வந்து போதைப் பொருள் இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க? என்ன நீங்கள் அதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க? அது உங்களுக்கு கூட்டணி கட்சி என்ன வலியுறுத்திருக்கிறீங்க? அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற கேரளா வந்து உங்கள் கட்சி தானே ஆண்டுக்கிட்டு இருக்கு, கல்லை வந்து சந்துக்கு சந்து விற்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் எதாவது கேட்டிருக்கிறீங்களா? அவங்கள்ட்ட அவங்க அதுக்கு வந்து அது ஒரு மருந்தாகவே ஒரு சொல்கிறாங்க. அவங்க மைசூரில் ஒரு ரிசர்ச் பண்ணி அதன் அடிப்படையில் நாங்கள் விற்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஏன் அதை நீங்களும் பின்பற்றி இங்கே வந்து கல்லை விற்பனை செய்யலாமே, அதுக்கு நீங்கள் கோரிக்கை வைக்கலாமே.